காலை தியானம் மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது நிரந்தரமான வீடு. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். நாம் சொந்தமாக ஒரு வீடு கட்டி வாடகை விட்டு உரிமையாளரின் தொந்தரவு இல்லாமல் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொருவருக்கும் இருக்கும். இந்த உலகமே நான் உனக்கு தந்துள்ள வாடகை வீடு தான் உன் சொந்த வீடு பரலோகத்தில் உள்ளது என்கிற வேதம். ஆப்பிரிக்காவில் தேவனுடைய ஊழியத்தை இருபது வருடம் செய்து வந்த ஹென்றி மற்றும் அவரது துணைவியார் தங்களது வயது முதிர்ந்ததும் தங்கள் சொந்த ஊரான நியூயார்க் செல்ல கப்பலில் ஏறினார். அதே கப்பலில் அமெரிக்க ஜனாதிபதி ரூஸ்வெல்ட்டும் தனது பயணத்தை முடித்து ஏறினார். ஜனாதிபதியை வரவேற்பதற்கு மக்கள் கூட்டமாக வந்திருந்தனர். அவர்கள் கையசைந்து ஆரவாரம் செய்து அவரை வரவேற்றனர். இதை கண்ட ஹென்றி தன் மனைவியிடம், இத்தனை வருடங்கள் ஆப்பிரிக்காவில் இருந்து தேவ ஊழியம் செய்தோமே, நம்மை வரவேற்பதற்கு யாரும் வரவில்லையே, நம் ஊழியம் செய்தது வீணாயிற்று என்று வருத்தப்பட்டார். ஜனாதிபதியை மேல தாளத்தோடு இசை எழும்பி வரவேற்றனர். பிரம்மாண்டமான அலங்கார தோரணங்கள் கட்டப்பட்டிருந்தன. மிஷினரி ஹென்றி மேரி மற்றும் அவரது துணைவியார் ஜனாதிபதிக்கு பின்னால் இறங்கினார். அவர்களை யாரும் கண்டு கொள்ளவில்லை. அன்று இரவு ஹென்றி அவர்களுக்கு தூக்கம் வரவில்லை. மனைவிடம், ஆண்டவர் நம்மை நியாயமாக நடத்தவில்லை, நான் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றார். இதை தேவனிடம் முறையிட்டார். ஆண்டவர் அன்று இரவு ஹென்றி உடன் பேசினார். ஹென்றி, நீ இன்னும் உன் சொந்த வீட்டிற்கு வரவில்லையே, அப்போதல்லவா உனக்குள்ள வரவேற்பு தெரியும் என்றார். நம் ஆண்டவருடைய ஊழியத்தை பிரதிபலன் பார்க்காமல் செய்தால் அதன் பலனை ஒருவேளை இந்த உலகில் அடையாமல் போகலாம். ஆனால் நம் இருதயத்தை பார்க்கிற தேவன் நம் பாடும் பிரயாசத்தை, நம்ம சுக துக்கங்களையும் காணுகிற தேவன் அதற்காக பலனை நிச்சயமாக நமக்கு அளிப்பார். இங்கே நாம் செய்யும் ஊழியத்தின் பலனை பரலோகத்தில் ஆண்டவர் அருள்வார். அவர் கொடுக்கும் வீடு நிரந்தரமானது. இந்த உலகத்தின் அனைத்து சம்பதம் தற்காலியானது. அவைகள் எல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும். நாள் நிரந்தரமான அந்த வீட்டை அடைய சுதந்திரித்து கொள்ள முயற்சிப்போம். இயேசுவே, உம்மை நோக்கி காத்திருக்கிறோம், கெஞ்சுகிறோம், கெஞ்சி நிற்கிறோம். நிரந்தரமான வீட்டை அடைய எங்களுக்கு உதவி அருளும் என்று தேவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். என் அன்பான நேசிக்கிற நல்ல தகப்பனே, ராஜா கர்த்தாவே, உம்மை கெஞ்சி கர்த்தாவே ஓடி வந்திருக்கிறோம் அப்பா. எங்களுக்கு நிரந்தரமான வீட்டை எங்களுக்கு காண்பித்து தாரும் அப்பா. இந்த உலகத்தில் இருக்கிற வீடு அப்பா நிரந்தரம் அல்ல ராஜா. பரலோகத்தில் இருக்கிற வீடு நிரந்தரமான வீடு அப்பா. நீர் அங்கு அழைத்து செல்வீர் அப்பா. அப்படிப்பட்ட இல்லத்தை எங்களுக்கு தந்து எங்களை வழி நடத்தலும், எங்களை அழைத்து செல்லும் அப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை ஒவ்வொருக்கு தந்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.